ஓகேங்களா? இதை பார்த்தீங்கன்னா கெயின் ஒன்று வால்யூம் ஒன்றில் கொடுத்துக்கிறோம். ஸோ மாஸ்டர் பார்த்தீங்கன்னா லோவிலே வச்சிடறோம். ஸோ இதனுடைய எண்டை நம்ம எங்கே கொடுக்க போகிறோம் அப்படின்னா மிக்சரில் அதே லெஃப்ட் சேனலில். ஸோ ஏன் ப்ரோ லெஃப்ட்லேயே கொடுக்குறீங்க அப்படின்னா, ஸோ மோனோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மோஸ்ட்லி லெஃப்ட்டில் யூஸ் பண்ணுங்கள். இல்லை ரெண்டு ஆம்பிளிஃபயர் இருக்குது அப்படின்னா லெஃப்ட் ரைட்டுக்காக ரைட்டையும் சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனுடைய கண்ட்ரோல் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்பிளிஃபயர் ஆன் பண்ணிக்கிறோம். ஸோ கார்லெஸ் மைக் ரிசீவரையும் ஆன் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிக்சர் ஆன்லேயே தான் இருக்குது. ஸோ என்னோடய வால்யூம் எல்லாமே நான் டவுனில் வச்சிருக்கேன். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்லேயே இருக்கட்டும். ஸோ இதனுடைய கண்ட்ரோலும் நான் ஆம்பிளிஃபயர் வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா மைக் ஒன்னோட கண்ட்ரோலு. இதில் பார்த்தீங்கன்னா வால்யூமை ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வச்சுக்கோங்க. ஸோ இதுலேயும் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வச்சுக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவுட்புட் கண்ட்ரோல். ஸோ இது அவுட்புட் கண்ட்ரோல் பார்த்தீங்க அப்படின்னா மானிட்டர். ஸோ இதை நம்ம எதில் கனெக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஆம்பிளிஃபயரில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த லைன் பின்னு த்ரீ எம்எம் ஜாக்கை யூஸ் பண்ணி ஆம்பிளிஃபயரில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ டெஸ்டிங் வீடியோ போகலாம்.
இதனுடைய ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. ஸோ மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். கீழே இருக்க ஆரோவை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? Thank you.